Simma raasi நண்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் 10ஆம் இடத்துல இருந்தார். இப்போது இந்த மாதம் ஜூன் மாதம் 15ஆம் தேதி 11ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. இதனால் சுய முயற்சியினால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நீங்கள் ஒரு விஷயம் யோசிப்பீங்க, சார் அஷ்டம சனி நடக்குது, எங்களுக்கு பயமாக இருக்குது சார் அப்படின்ட்டு. எந்த விஷயத்தை தொட்டாலும் சரி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், 11ஆம் இடத்துல குரு வந்துட்டார். இந்த மாத பிற்பகுதியில் சூரியனும் 11ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. இந்த ரெண்டு கிரகங்களுடைய பார்வையும் 5ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக முன்னோர்களின் ஆசீர்வாதத்தின் மூலமாக உங்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய மாதம், தொட்டது ஜெயிக்கக்கூடிய மாதம். வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு, பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு எப்படியும் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்ன தேதிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1ஆம் தேதி மத்தியானம் 1ஆம் தேதி ராத்திரி 9 மணிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18ஆம் தேதி மாலை 6 மணி வரை. அதன் பிறகு 22, 23, 24, 25, 26, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய அனுகூலமான நாட்கள். இதில் சந்திராஷ்டம நாட்கள்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா மன சஞ்சலத்தை தரக்கூடிய நாட்கள். அன்றைக்கி எப்போ அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 18ஆம் தேதி மாலை 6:35 முதல் ஜூன் 20ஆம் தேதி காலை இரவு 9:45 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். 18 ராத்திரியிலேருந்து 18 10 20 ராத்திரி வரைக்கும், 20ஆம் தேதி ராத்திரி 9:45 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இதில் உங்களுக்கு என்ன இப்போ ஒரு குழப்பம் அப்படின்னு கேட்டேன்னா, குழப்பம் ஜாஸ்தி ஏன் அப்படின்னு கேட்டால், அஷ்டமஸ்தானத்தில் ஏற்கனவே சனி இருக்கார், அந்த இடத்துக்கு சந்திரன் போகிறாரு. இந்த சந்திராஷ்டம நாட்களில் உங்களுக்கு மனசும் சஞ்சலப்பட்டு வார்த்தைகளும் தவறாக போகி உங்களுக்கு எதிரிகளை அதிகப்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த சந்திராஷ்டம நாட்களில் என்ன கேட்டிங்கன்னா சிம்மராசி நண்பர்கள் மௌன விரதம் அனுஷ்டிப்பது விசேஷம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகள் 2ஆம் இடத்துக்கு சனியின் பார்வை இருக்குது. அதனால் கொஞ்சம் உங்களுக்கு மன சஞ்சலம் இருக்கும். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த சனி வந்து எப்போ வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு ட்ராவல் பண்ணுறாரோ, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறாரோ அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பம். ஏன்னா அப்போ தான் அவருக்கு பலம் ஜாஸ்தி. ஏன்னா அவர் இருக்கிறது எதிரியோட வீடு, அவர் இருக்கிற நட்சத்திரமும் எதிரியோட நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம். அதனால் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் இருக்காது. பட் இருந்தாலுமே மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மாதம் முழுவதும் உங்களுக்கு குழந்தைகளாலும் உங்களுடைய முன்னோர்களாலும் ஆசீர்வாதத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்குது. இளம் வயது ஆண் பெண்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் சற்று தள்ளி வைப்பது நல்லது. ஏன்னா அஷ்டம சனி நடக்கிறதுனால.
இன்ஃபேக்ட் இப்போ நடத்தினீங்கன்னா கூட அதை இப்போ பேச்சுவார்த்தை நடத்தினா அதுக்கு திருமணம் நடத்துறதுக்கு எப்போ ஆகும்னா 2027 ஆகிடும். அதனால் இப்போதைக்கு அதை தள்ளி வைக்கிறது புத்திசாலித்தனம். ஏன்னா ஒருத்தன் ஒரு ஆள் எதிர்க்க டேபிள் மேலே நல்ல ஐஸ்கிரீமையும் ஜாங்கிரியும் வச்சுட்டு அவனால் எப்படி சாப்பிடாமல் இருக்க முடியும்? அதனால் இந்த மாதிரி கல்யாணம் பேச்சுவார்த்தை நடத்திட்டீங்கன்னா அந்த பையனும் சரி அந்த பொண்ணும் சரி மனசலனம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தவிர்ப்பது புத்திசாலித்தனம். இந்த ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் முற்பகுதியில் சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூரியன் பெயர்ச்சி ஆகிட்டாருன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டம். ஏன் அப்படின்னு கேட்டாங்கன்னா சனியின் பார்வையில் சூரியன் இருக்கும் பொழுது இந்த சனியுடைய தாக்கம் சூரியனை கெடுக்கும். ஆனால் அதுவே உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏன்னா சனிக்கு பவர் குறைவு. அந்த இடத்துலேருந்து சூரியனை பார்க்கும்போது சூரியன் வந்து கெடுதல் பண்ண மாட்டார், நல்லது தான் பண்ணுவார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். புதன் இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய தசம மற்றும் லாபஸ்தானங்களில் டிராவல் பண்ணுறாரு. அதாவது தசம லாப மற்றும் விரயஸ்தானம் வரைக்கும் வரப்போகிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு கடல் கடந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் வரும். அதனால் நீங்கள் முயற்சி எடுத்தால் வெற்றிகள் உங்களை தேடி வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில்துறையினருக்கு உத்தியோக ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் சரி நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்தாலும் பண வருமானத்தில் ஸ்ட்ரக், அதாவது நிறைய ஸ்ட்ரக் ஆகும், தடங்கல்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அனாவசியமாக பேச்சுவார்த்தையின் மூலமாக எதிரிகளை உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னதான் இருந்தாலும் அஷ்டம சனியுடைய பாதிப்பு காமிக்கணும்ல, அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இதில் சரி எங்களுக்கு எதுவும் நல்லதே சொல்ல மாட்டீங்களா சார்னா இருக்குது, நல்ல விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டேன்னா 11ஆம் இடத்து குருவும் சரி சூரியனும் சரி இந்த மாதம் முழுவதும், மாத பிற்பகுதியில் சூரியன் வராரு, மாதம் முழுவதும் குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். மூத்த சகோதரர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு எப்பேற்பட்ட சிக்கலையும் சமாளிக்கும் ஆற்றலை குரு பகவான் கொடுத்துட்டே இருப்பார். லாப குரு அனைத்து விதமான மரியாதையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. உங்கள் எதிரிகள் கூட உங்களை மதிக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. எதிரிகள் குடைச்சல் கொடுப்பாங்க குடும்பத்தில், ஆனால் உங்களை பார்த்தா பம்மிட்டு நிற்பாங்க, நடுங்குவாங்க. ஐயோ இந்த ஆள்கிட்ட பேசுறதா, இந்த ஆள்கிட்ட பேசுறதுக்கு நான் பேசாமே இருக்கலாம் அப்படின்னு ஓடி போவாங்க. உங்களை நேரில் பார்த்து பேச மாட்டாங்க, ஆனால் மறைவாக நின்றுக்கிட்டு அவங்க கம்பு சுற்றுறதுக்கு தயாராக இருப்பாங்க. நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அவங்க அங்கே இருக்கிற இடமே பொட்டி பம்பா அடங்கிடுவாங்க. அதனால நீங்கள் தைரியமாக இருக்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கு வியாபார வளர்ச்சி ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளின் படிப்பாற்றல் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் காரிய வெற்றி ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு, உங்களுக்கு எந்த பதவியும் இருக்காது, நீங்கள் அரசியலில் இருப்பீங்க, ஆனால் பதவி இல்லாமல் இருப்பீங்க. ஆனால் உங்களை பார்த்தா எல்லாரும் கைகட்டி வேலை செய்வாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதே சமயம் மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூல பலன்கள் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது.
உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் ஃபாரின்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஃபாரின்ல இருக்கிறவங்க இப்பொழுது தாயகம் திரும்புறதுக்கு உண்டான சூழ்நிலை வரும். ஆனால் அவாய்ட் பண்ண முடியுமா பாருங்கள். ஏன்னா என்ன காரணம்னா கடல் கடந்து போயிட்டீங்கன்னா அஷ்டம சனி, ஜென்ம சனி எல்லாம் பெருசாக உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஓரளவுக்கு சிக்கலை கொடுத்தாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. ஜனனகால ஜாதகம் வீக்காக இருந்தால் மட்டும்தான் அங்கே போயிட்டு அவமானப்படணும். இல்லாட்டி இங்கே பண கஷ்டம், குடும்பத்தில் பிரிவினை இதெல்லாம் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. நீங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிறீங்கன்னா that is also a பரிகாரம். அதுவே ஒரு பரிகாரம். ஏன்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிறதுனால அஷ்டம சனி குடும்பத்தில் அனாவசியமான ஃப்ரிக்ஷனை ஏற்படுத்தாது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த சிம்ம ராசியில் பிறந்த நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க, விநாயகர் வழிபாடு, காத்தால விநாயகர் வழிபாடு. விநாயகருக்கு நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். இருக்கிறதுலே சிம்பிளஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ப்ரேயர் என்னென்னா ஒரு அருகம்புல், ஒரு 4 அருகம்புல் வீட்டு வாசல்லே இருக்கும். அந்த அருகம்புல் முளைச்சிருக்கும். அதை பிச்சுக்கோங்க, அதை அப்படியே பிடுங்குங்க, போய் தண்ணியில் அலசுங்க, பைப்பை திறந்து அதை அப்படியே நல்லா உதறிட்டு கொண்டு போயிட்டு, எப்படி யானை வந்து தன்னுடைய உணவுக்காக அந்த ஒரு செடியை பிடிச்சி உதறிட்டு அப்படியே சாப்பிடுமோ அது மாதிரி நீங்கள் அந்த அந்த அருகம்புல்லை பிடுங்கிட்டு உதறிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கொண்டு போயிட்டு பிள்ளையார் மேலே சாத்திடுங்க. Simplest form of prayer. இதை பண்ணிட்டீங்கன்னா அது அந்த அந்த மனுஷன் விநாயகர் வந்து அப்படியே குளிர்ந்துருவார். உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அத்தனையும் வாரி வழங்குறதுக்கு தயங்க மாட்டார். அதனால் உங்களுக்கு யானை எப்படி தன்னை தும்பிக்கையால் உங்களை தூக்கி தலையில் வச்சுக்குமோ, அதுகிட்ட வம்பு பண்ணால் தூக்கி அடிச்சிடும், அதுவும் வேற. அது மாதிரி பிள்ளையார்கிட்ட நீங்கள் வம்பு பண்ணாமல் இருந்தீங்கன்னா தூக்கி தலையில் வச்சு உங்களை ராஜாவாட்ட கொண்டாடுவார். அப்பேற்பட்ட யோகமான பலன்கள் பெறுவதற்கு நீங்கள் விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்து வாருங்கள். உங்களுக்கு தடைகளற்ற வாழ்க்கை அமைந்து சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமைந்திடும். இந்த பலாபலன்கள், ஜூன் மாத பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ளது. இதை தெளிந்து கொள்வதன் மூலமாகவும் தெரிந்து கொள்வதன் மூலமாகவும் வரக்கூடிய ஜூன் மாதத்தை நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம். இந்த ப்ரீ பிளான் பண்ணிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய வீடியோஸ் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சீக்கிரமாக அதை உங்களுக்கு உங்களுடைய தொலைபேசியிலோ, அதாவது கைபேசியில் வந்தடைவதற்கோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அந்த இடத்துல பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணுங்கள். நீங்கள் பர்சனலைஸ்ட் அல்லாட்டி வேறு ஏதாவது அதில் இந்த மற்ற பாயிண்ட்ஸ் மற்ற ட்ராப் டவுன் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வராமல் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும். அதே சமயம் உங்களுடைய பலாபலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் எங்களுடைய தொலைபேசி எண் கீழே கொடுத்துருக்கோம். அந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள் ஒன்றா டைரக்ட் அப்பாயின்மெண்ட் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வந்து சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க, டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு. அப்படி இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேட்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வந்து 7200002998 அப்படிங்கிற நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம், உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கம் தான். நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணுறது வாக்கிய பஞ்சாங்கம். அந்த டிஃப்ரென்ஸ் வரும்பொழுது, கால்குலேஷன் டிஃப்ரென்ஸ் வந்து வரும்பொழுது உங்களுக்கு பலன்கள் சரியாக கொடுக்க முடியாமல் போயிடும். அதுக்காக தான் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் கணிக்கிறதுக்கு உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு உங்களுடைய கேள்விகளையும் கொடுத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் எதிர்காலம் வளமாக இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.